ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி பீட்ரூட்டை வச்சு தான் அல்வா செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா, நான் ரெண்டு பீட்ரூட்டை எடுத்து திருவி வச்சுருக்கிறேன். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் நெய் சேர்த்துட்டு அந்த துருவி வச்ச பீட்ரூட்டை போட்டு நல்லாவே வதக்கி எடுத்துக்கலாம். அது பீட்ரூட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லாவே வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு இன்னொரு பவுலில் வந்து ஒரு கப் கோதுமை மாவுக்கு அஞ்சு கப் தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்து வச்சுக்க போகிறேன். இப்போ ஒரு பேனில் வந்து நம்ம ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துருக்கிறதுனால முக்கால் கப் நெய் சேர்த்துக்கணுங்க. அதில் கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரி பருப்பை வதக்கி எடுத்துக்கிட்டேன், வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பீட்ரூட்டையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம கலந்து வச்சுருக்கிற கோதுமை மாவு கலவையை வந்து அதில் வந்து சேர்த்துட்றேன். கோதுமை வந்து ஓரளவுக்கு திக்காக ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து நான் சர்க்கரை சேர்த்துக்க போகிறேன். சர்க்கரை வந்து ரெண்டரை கப் சர்க்கரை சேர்த்துக்கிட்டிங்கன்னா சுகர் வந்து கரெக்டாக இருக்கும். நான் பீட்ரூட் சேர்த்துருக்கிறதுனால நான் ரெண்டே கால் கப் சுகரை சேர்த்துக்கிட்டேன். ரொம்பவே கரெக்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். கலந்து விட்டுட்டே இருக்க இருக்கவே அல்வா கன்சிஸ்டன்சி வர ஆரம்பிச்சிரும். பாருங்கள், ஓரளவுக்கு வந்து அல்வா வந்து கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். பேன்லேருந்து சுற்றிட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கடைசியாக கொஞ்சமாக இருக்கிற நெய்யும் இதில் வந்து கலந்துடலாம். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல அந்த முந்திரி பருப்பை வந்து அதில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு
கலந்து விட்டுட்டு நல்லா முந்திரி பருப்புலாம் வந்து அந்த அல்வா கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்மளுக்கு அல்வா ரெடி. நீங்களும் வீட்டில் இருக்கும் மோஸ்ட்லி இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Bye friends.
இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.